உங்கள் பேர் என்ன?
என் பேர் மணிகண்டன்.
மணிகண்டன். உங்கள் பேர் என்ன?
மணிகண்டன்.
உங்கள் பேர் மணிகண்டனா?
மணிகண்டன்.
உங்கள் பேர் என்ன?
பிரசாந்த்.
பிரசாந்த். இப்போ இது வந்து இளம் பயிராக இருக்குது. இது இந்த சொல்லித்தர நீங்கள் சொல்லித்தர விஷயத்த மறக்காதீங்க, மாற்றாதீங்க. இந்த இளம் பயிராக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு செடி மண் செடி வரும், மஞ்சள் தேமல்.
கண்டிப்பாக.
அது எதனால் வருது பார்த்தீங்கன்னா வெள்ளை ஈயால் வருது.
ஆ
வெள்ளை ஈ வந்து கொசு மாதிரி பறக்கும். அந்த வெள்ளை ஈ வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாலே இந்த மஞ்சள் தேமல் நோய் வராது. மஞ்சள் தேமல் வராமல் இருந்தாலே நம்ம ரெகுலராக என்னவோ மகசூல் வந்துடும். இதை செய்யணும். இது செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம விதையிலே வந்து மருந்து கலக்கலாம். இமிடான்னு சொல்லிட்டு மருந்து இருக்குது, எழுபது டபிள்யூஎஸ்ன்னு இருக்குது. அந்த மருந்தை வந்து கலந்து, அதாவது ஒரு கிலோ விதைக்கு மூணுலேருந்து அஞ்சு மில்லி அஞ்சு கிராம் அளவுக்கு இருக்குது. இந்த மருந்து மட்டும்தான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய மருந்து இருக்குது. தயமெத்தாக்சின் இருக்குது. இந்த மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நிறைய மருந்தெல்லாம் வந்துருக்கு. அதை வந்து விதை நேர்த்தி செஞ்சு அந்த வெள்ளையை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே இந்த மஞ்சள் தேமலை வராது. சரி சார், நான் செஞ்சுட்டேன், அது செய்ய முடியல. இப்போ வந்து நம்ம உளுந்து வச்சுக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்குன்னா எங்கேயாவது ஒரு செடி மண் செடி வந்ததுன்னா இளம்பயிரில் வரும்போது ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு செடியாக மூணு செடி இருக்கும்போது என்ன பண்ணணும், செடியை பிடுங்கி கொண்டாந்து வயலுக்கு வெளியே போட்டு மண்ணை போட்டு மூடிடணும்.
சுத்தமாக மூடிடணும்.
மூடிடணும். மூடிட்டு அப்புறம் மருந்து அடிச்சிங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடும். இந்த ஸ்டேஜ் செஞ்சிடணும். சார் இதெல்லாம் வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு வேலை சார் அப்படின்னா நம்ம மஞ்சள் கலர் சார்ட் அட்டை இருக்கு பாருங்க, அண்ணன் பனியன் போட்டிருக்கீங்களா, இது மாதிரி நல்லா டார்க்காக இருக்கக்கூடிய நல்லா மஞ்சள் கலர் சார்ட் ஒரு ரெண்டுக்கு ரெண்டுக்கு ஒன்று இல்லைன்னா ஒன்றுக்கு ரெண்டு அந்த மாதிரி செவ்வகமாக வந்து வெட்டி கிரீஸ் தடவி வயலில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது இடத்துல வச்சிங்கன்னா இந்த வெள்ளை ஈ ஒட்டிக்கும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்தில் கரைசல்னு இருக்குது. ஐந்தில் கரைசல் என்னது, எருக்கந்தழை, நொச்சி, ஆடாதொடை, வேப்ப இலை, ஊமத்தை, இந்த மாதிரி ஒரு அஞ்சு இலையை வந்து ரெண்டு ரெண்டு கிலோ வந்து நறுக்கி ஒரு பத்து லிட்டர் கோமியத்தில் ஊற வச்சு பத்து நாள் கழித்து அதில் வந்து ஒரு லிட்டருக்கு அந்த கஷாயத்தில் பத்து லிட்டர் தண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அருமையாக இருக்கும். பதினஞ்சு நாள் ஒரு தடவை ரெண்டு தடவை அடிச்சிங்கன்னா மகசூல் நல்லா இருக்கும், அந்த பூச்சியே வராது. இதை பயன்படுத்தும். மருந்து மருந்து அடிக்கிறது எப்போனா அடிக்கலாம்.
சரி சார், இப்போ மாட்டு கோமியத்தில் வந்து நம்ம ர- மருந்து இப்போ நீங்கள் சொன்னதை செஞ்சால் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குமா?
மாட்டு கோமியத்தில் உங்களை இலை தழை தான் ஒரு அஞ்சு தழை நம்ம லோக்கலாக எடுக்கிற எருக்கந்தழை, ஆடாதழை, நொச்சி,
வேப்பலை.
வேப்ப இலை, ஊமத்தை, பீனாரி, வேலிப்பருத்தி, எருக்கந்தழை முக்கியமாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அஞ்சு இலை எடுத்துங்க. அஞ்சு இலை ரெண்டு ரெண்டு கிலோ. அப்போ ஐ ரெண்டு பத்து கிலோ வச்சா பத்து லிட்டர் கோமியம் அதில் வந்து ஊற்றி ஒரு பத்து நாள் கிடந்துன்னா அந்த எசனு பூரா இறங்கிடும். அந்த எசனு இறங்குனதை வந்து ஒரு ஒரு லிட்டர் எடுத்துக்கணும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து லிட்டரு தண்ணி நம்ம நார்மல் தண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணால் போதும்.
தண்ணியை கலந்து.
ஒரு பதினஞ்சு நாள் கேப்பில் ரெண்டு தடவை அடிச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். இது சிம்பிளாக காசு செலவு இல்லாமல் சிம்பிளாக பண்ணிக்கலாம். இல்லை சார் மருந்து தான் அடிக்கிறோன்னா நம்ம மருந்து கடையில் நிறையா இருக்குது.
இல்லை இல்லை, இந்த இயற்கை இதை நான் செஞ்சு பார்ப்பேன். ஏன்னா என்னது வந்து மாட்டு கட்டுத்தரை வந்து சிமெண்ட் போட்டு வச்சிருக்கேன்.
ஆ
அது கோமியம் வந்து ஒரு சர்க்கிளில் வருது. அதுட்டு ஒரு சிமெண்ட் கட்டை மாதிரி கட்டிடுறேன்னு வச்சுக்க, அந்த கோமியத்தை எடுக்க என்னால் முடியும்.
இதெல்லாம் செய்யுங்க. ஆ போதும் போதும்.
ம் சரி.